சாவா மூவா வேளே பொது தீர்ப்புகள் சாவா மூவா வேளே போல்வாய் தாழ் ஆவேனுக்கு அருள் கூறும் சாதல் இல்லாமலும் மூத்தல் இல்லாமலும் முருகனை போல என்றும் இளையவனாய் விளங்குவாய் தங்களின் கால் கீழ்பட்ட எனக்கு அடி நாயேனுக்கு அல்லது முயற்சியுடன் தங்களிடம் வந்த என்பால் அருண் சுரக்கும் தாதாவே ஞாதாவே கோவே சார்பானார்க்கு உயிர் போல்வாய் தாதாவே கொடையாளியே ஞாதாவே ஞானவானே கோவே தலைவனே உன்னை சார்ந்து நிற்பவர்களுக்கு நம்பி நிற்பவர்களுக்கு உயிர் போல் விளங்குபவனே ஏவால் மாலே போல்வாய் காரே போல்வாய் என்னை ஆள் கொண்டு ஏவால் புகழ் பெருக்கிலே திருமாலையே நீ நிகர்பாய் மேகத்துக்கு ஒப்பாவாய் கொடைத்திரத்திலே என்னை ஆட்கொண்டு என்னை ஆட்கொண்டு கொடையால் மேகமே நிகர்ப்பாய் என கூறி ஏயா பாடா வாழ்வோர் பாலே யான் வீணே கத்திடலாமோ ஏயா செல்வர்களை ஏய்ந்து பொருந்தி அடைந்து பாடல்களை கேட்டு வாழ்வோர் வாழ்கின்றவரிடம் அல்லது பாடா பாடி அதை கேட்டு வாழ்வோரிடம் நான் வீணாக கத்திடலாமோ கூச்சிருதல் நன்றா கூச்சிருட்டு அவர்களை பாடுதல் நன்றென்று பாவா நாவாய் வாணி சார்வார் வாராவாரத்து உரகேசர் பாவா பாவாக பாடல்களாக நாவாய் நாவிடத்தை பொருந்தும் வாணி சார்வார் சரஸ்வதியை சார்ந்துள்ள பிரம்மனும் பாராவாரம் கடலிலே உரகேச நாகராஜனாகியே பாய்மீதே சாய்வார் காணாதே பாதாள ஆழத்து பாயலின் மீதே சாய்வார் படுக்கிக் கொள்ளும் திருமாலும் காணாதே தம்மை காண முடியாதபடி பாதாள ஆழத்திலே உற்ற கீழுலகம் தாண்டி நின்ற ஆழத்திலே இருந்த திருவடிகளை உடையவரும் சே ஆம் மா ஊர் கோமான் வாழ்வே சீமானே செச்சைய மார்பார் சே ஆம் ரிஷபமாம் மா விலங்கை ரிஷபத்தை ஊர் செலுத்துபவரும் ஆன கோமான் அரசின் பெருமையில் சிறந்த சிவனது வாழ்வே செல்வமே சீமானே செல்வ பிரபுவே வெற்றி மாலை அணிந்த திருமார்பனே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவப் பெருமாளே சேயே செவ்வேளே அழகனே தலைவனே தேவனே தேவர் பெருமாளே செல்வர்களிடம் நான் வீணாக கத்திடலாமா சாவா वेले पूल्वाई ताला डला मो वाणी सर्वार् पारा Sí. ella bueno. van